ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சாமந்தி செடியில் மொட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றலாம். சாமந்தி மொட்டெல்லாம் நல்லா பெருசாக பூக்கள் பூக்கிறதுக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்தி செடி பாருங்கள், நிறைய மொட்டு வந்திருக்கு. சில மொட்டெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. அது போல் சில மொட்டெல்லாம் காயுது, சில மொட்டெல்லாம் நல்லா இருக்குன்னா நீங்கள் கத்தாழை தண்ணி ஊற்றி விடணும். சாயிலுக்குள்ளே மேலுக்கும் ஸ்ப்ரே பண்ணணும். அதுக்கப்புறமா நல்ல மொட்டெல்லாம் இருக்கும் ஏற்கனவே, அந்த மொட்டெல்லாம் நல்லா பூக்கள் பூக்கணும்னா இப்போ நான் லிக்விட் ஃபெர்டிலைசர் சொல்கிறேன். அதை நீங்கள் ஊற்றுனீங்கன்னா சாமந்தி பூக்கள் அழகாக பூக்கும். பாருங்கள், இப்போ நான் என்ன சொல்கிறதுன்னா, உருளைக்கிழங்கு இது எத்தனை உருளைக்கிழங்கு தோலுன்னா 3 உருளைக்கிழங்கு தோல், 4 உருளைக்கிழங்கு தோல் போடலாம். ஏன்னா அளவு தெரியறதுக்காக சொல்கிறேன். 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், 1 லிட்டரு இல்லை 1.5 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு ப்ளைன் வாட்ரு, அதில் வந்து நான் வந்து வெறும் உருளைக்கிழங்கு தோல் மட்டுமே போட்டு நீங்கள் செடி குத்தலாம். அந்த தோல் வந்து 3 டேஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்காம கூட ஊற்றலாம். ஏன்னா நிறைய தண்ணியில் கொஞ்சமாக தோல் ஊற வைக்கும்போது தண்ணி மிக்ஸ் பண்ண தேவையில்ல. இல்லை கொஞ்சமாக தான் நான் போடுறேன்னா அதை நீங்கள் 3 டேஸ் வச்சு அது கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் கொடுக்கலாம். அதாவது 3 நாள் ஆயிடுச்சுன்னா புளிச்சு போயிடும். அப்போ நிறைய போட்டிருப்பீங்க, அப்போ நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த பாட்டில் தண்ணிக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5 பங்கோ 6 பங்கோ தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம தண்ணி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். அன்றைக்கி நைட்டு மட்டுமே உருளைக்கிழங்கு தோல் ஊற வைக்க போகிறேன்னா மறுநாள் காலையில் அப்படியே ஊற்றி விடலாம். தண்ணி சேர்க்காமலேயே கொடுக்கலாம் பிளான்ட்டுக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு தோல் மட்டுமேனா இந்த செடிக்கு நான் எந்த எருவு போடல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு சாமந்தி செடிக்கு அப்படின்னா நீங்கள் வந்து பனானா பீல்ஸு கூட சேர்த்துக்கலாம். அப்புறங்க கொஞ்சமாக வந்து ஆனியன் பீல்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதெல்லாம் ஏற்கனவே சேர்த்துருக்கீங்க, கம்போஸ்டெல்லாம் கொடுத்துருக்குறீங்கன்னா அப்போ நீங்கள் பனானா பீல்ஸும் வெங்காயம் தோல் இதெல்லாம் போட தேவையில்ல, ஆனியன் பீல்ஸ் எல்லாம் போட தேவையில்ல. உருளைக்கிழங்கு தோல் மட்டுமே நீங்கள் கொடுத்தா ரொம்ப நல்லது. ஏன்னா மொட்டெல்லாம் நல்லா பூக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அளவு வந்து நீங்கள் 1.5 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 3-4 உருளைக்கிழங்கு தோல் போட்டாலே போதும். எல்லாம் ஒரு 4-5 செடிக்கு ஊற்றலாம் நீங்கள். அதாவது சாமந்தி செடி ஊற்றும் போது அந்த மொட்டு கருகல் அதெல்லாம் வராது, நல்லாவே வளரும். அப்பப்போ நீங்கள் கத்தாழையும் யூஸ் பண்ணணும். இதில் நிறைய இருந்தது காஞ்சி போய் நான் அந்த மொட்டெல்லாம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நல்லாயிருக்கு ஃப்ரெஷ்ஷாக. மேலுக்கு கத்தாழை வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு தோல் தண்ணியும் நம்ம பாட்குள்ளே ஊற்றணும். நான் வாட்டர் பாட்டிலில் இந்த சாமந்தி செடி வளர்க்குறேன், அதனால் இதில் தான் ஊற்ற போகிறேன். இதே உருளைக்கிழங்கு தோல் தண்ணி வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். கத்தாழை தண்ணி ஸ்ப்ரே பண்ணியிருப்பீங்க மேலுக்கு. அப்போ 10 டேஸ் கழிச்சு நீங்கள் 1 வீக்கோ 10 டேஸ் கழிச்சு நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு தோல் தண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணலாம்.
இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு தோல், வெங்காயம், வாழைப்பழம் தோல் இதெல்லாம் நான் நைட்டே ஊற வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக இப்போயே கொடுத்துட போகிறேன். நைட்டு ஒரு நாள் மட்டுமே ஊறினா போதும், மறுநாள் நம்ம கொடுத்துக்கலாம். நீங்கள் 3 டேஸ் கொடுக்குறீங்கன்னா தண்ணி நிறைய மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பங்குக்கு 5 பங்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம செடி கொடுக்கலாம், சாமந்தி செடிக்கு. மண் வந்து நல்லா ஊற்றுற தண்ணி ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா இறங்கி வந்துடணும். நல்லா லூஸாக வச்சிங்கன்னா மண் நல்லா இறங்கி வரும் பாருங்கள். இப்போ இது போல் நல்லா இறங்கி வந்துருச்சு. இது திருப்பி எப்போ கொடுக்கணுன்னா 1 வீக் கழிச்சு கொஞ்சமாக நீங்கள் கொடுக்கலாம். சப்போஸ் இதுதான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக கொடுக்கக்கூடாது. 1 வீக் கழிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லது. இப்போ நல்லா வேரெல்லாம் நல்லா பலப்படணும், வேறு ரூட்டெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா பாருங்கள், இதுலேயே நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் தேன் விட்டுட்டு சாயிலுக்குள்ளே ஊற்றலாம், மேலுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.